சித்தர் பெருமக்கள் வெறும் மனதை மட்டும் அவங்க பார்க்க மாட்டாங்க, மனதை கடந்து ஆன்மாவை பார்ப்பாங்க. ஆன்மாவை கடந்து எத்தனை ஜென்மம் கழிச்சு இந்த ஆன்மா இங்கே வந்திருக்குன்றது முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். ஒரு மனசு எப்படி செயல்படுது, மனசுனா முதல்ல என்ன அப்படின்றதுல உங்களோட ஆராய்ச்சி எப்போது தொடங்க ஆரம்பிக்கின்றதோ அப்போதான் முதல்ல ஒருத்தவங்களுடைய அழகை கடந்தே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னை புனிதப்படுத்துவதற்காக வார்த்தைகள் பொய்யாகத்தான் வரும். மேக்சிமம் சூப்பர் கான்சியஸ் மைண்டில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே கர்ம பதிவுகளை படிக்க முடியும், கர்ம பதிவுகளை அழிக்க முடியும், பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள முடியும். ஆகாய பதிவுகளை ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை படிக்க முடியும். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது.
அண்ணே, இன்னைக்கு நம்ம படுக்கும் போது மகாவிஷ்ணு அண்ணனை நம்ம மனசார அவர் நினச்சி, ஏதாவது மனசில் ஒரு கஷ்டங்கள் இருக்கும்போது அவர்கிட்ட நம்ம அவர் நினச்சி நம்ம மனசால அவர்கிட்ட நம்ம சொல்லும் போதும் அடுத்த நிமிஷமே அவர் கனவுல வந்து நம்மக்கிட்ட பேசுவார். அதுக்குண்டான விடையை கொடுத்துட்டு போயிடுவார். இதெல்லாம் எனக்கு நடக்குதுன்னு இன்னைக்கு அவர் நினச்சின்னு வச்சுங்களேன், தூங்கும் போது அண்ணே நான் உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட நான் பேசணும், உங்கள்கிட்ட பேசணும் போல இருக்குன்னு நினச்சாலே அடுத்த நிமிஷமே கனவுல வந்து சொல்லிடுவார். நம்ம என்ன கேட்கணும்னு நினச்சோமோ அதுக்கு பதில் கொடுத்துருவாரு. ஆமாங்கண்ணே, அண்ணன் ஒரு நேரத்தில் சொன்னார்ல, என்ன நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் என்னை நினச்சாலே நாங்கள் இருப்பேன் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை அந்த தீட்சை எடுக்கிறப்ப அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அது உண்மையிலேயே அது நடக்குது. ஆனால் இவர் சிவனேங்கிறது அன்னைக்கு உணரல, ஆனால் இன்னைக்கு உணர்ந்துட்டுமே <laughs> பாருங்க. அது நம்ம சந்தோஷமா இருக்கும் போதும் இது மனசுக்குள்ள எவ்வளோ ஆனந்தமா இருக்குது பாருங்களேன். அப்போ வந்து அது எவ்வளவுதான் நம்ம பேசினாலும் அது போதாதுண்ணே, அவ்வளோ மனசுக்கு ஆனந்தமா இருக்குண்ணே. அவர் பக்கத்துல உட்காந்து ஒவ்வொரு விஷயத்தையும் என்கிட்ட பேசுறாருண்ணே, பக்கத்துல இருந்து பேசுறாரு, இப்பவும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு. நான் அது உ- உணர்ந்துகிட்டு இருக்கேண்ணே, உணர்ந்துகிட்டு இருக்கேன். நான் இந்த பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பயிற்சி பண்ண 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 நிறைய வ- பார்த்துட்டு இருக்கேண்ணே, நிறைய உண்மைகளை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவரு கொடுத்த இந்த தீட்சை வந்து சாதாரண ஒரு தீட்சை கிடையாது, சாதாரண ஒரு தீட்சை இல்லைண்ணே, மகா பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தீட்சைண்ணே. இது வந்து இறைவனே நம்மளுக்கு நேர்ல கொடுத்துருக்காருண்ணே, இறைவனே நேர்ல வந்து கொடுத்துருக்காரு.
குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களால் எப்படி மற்றவங்களோட மனநிலையை அறிய முடியுது அப்படின்ட்டு ஒரு கேள்வி, காமெடியான கேள்வி. ஏங்க, ஒன்றும் இல்லாத நம்மளே அடுத்தவங்க மைண்டை ரீட் பண்ணுறோம், சித்தர்களால் ரீட் பண்ண முடியாதா? ஏங்க, அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாமியம் வசித்துவம் ஈசத்துவம், அட்டமா சித்துக்கள், எட்டு சித்துக்களே அட்டமா சித்துக்கள்ன்றாங்க.
தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போதும் கருணை உணர்வோடு இருக்கும்போதும் அணுவை போல சிறியதாகிறாங்க, மலையை போல பெருசாகிறாங்க, காற்றை போல லேசாகிறாங்க. இத்தனை சித்து பண்ணும்போது பஞ்சபூதங்களை தன்வயப்படுத்துகிறாங்க, அண்டம் விட்டு அண்டம் போகிறாங்க. America, U K, London, New Zealand, Germany, ஆஸ்திரேலியான்னு சொல்லி விசாவே இல்லாமல் நினைத்த நேரத்தில் நினைத்த இடங்களுக்கு அப்படின்றதுக்குள்ளே போயிட்டு வராங்க. அவங்களால அடுத்தவங்க மைண்டை ரீட் பண்ண முடியாதா? ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். இது எப்படி நடக்குதுன்னு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போ வந்து ஒரு மனிதன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சனை உடலாக பார்க்காமல் அவர்களை ஒரு மனமாக பார்க்கிறானோ, ஆன்மாவாக பார்க்கறது அப்புறம், நான் இப்போ ஆன்மாவாக பேசல, ஆன்மாவாக பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். முதல்ல மனமாக பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சிம்பிளாக அந்த மைண்ட் ரீட் பண்ணக்கூடிய டெக்னிக்கை நான் சொல்லித்தரேன். இது அவ்வளோ சீக்கிரம் சொல்லித்தர மாட்டாங்க, பட் இருந்தாலும் நல்ல விஷயந்தான், கற்றுக்குங்க. திறமை இருக்கிறவங்க கற்றுக்குங்க. எவ்வளோ நாள் நான் இருப்பேன்னு தெரியாது, எவ்வளோ நாள் இந்த சத்தியத்தை என்னால் தொடர்ந்து சொல்ல முடியுன்றது தெரியாது. ஏன்னா எனக்கும் இறைவனுடைய திருவடிகளை சென்று சேர வேண்டும் என்ற ஆசை. அதனால் இருக்கிற வரைக்கும் சொல்லித்தரேன், முடிஞ்சால் பிடிச்சிக்கங்க, மேலே வாங்க. ஒரு உடலாக ஒரு மனிதனை நீங்கள் பார்க்காமல் எப்போது நீங்கள் மனமாக பார்க்கின்றீர்களோ அப்பதான் உங்களுக்கு அது ஒரு மனசு, அது ஒரு உடம்பு இல்லைன்றது தெரியும். இது எப்படி புரிய வைக்கிறதுனா, வெறும் உடம்பு கைகால் ஆட்டுமா? ஆட்டாது. வெறும் உடம்பு ஏதாவது பேசுமா? பேசாது. வெறும் உடம்பு ஏதாவது பொருளை தூக்குமா? தூக்காது. அப்போ உடம்பு இயங்க வேண்டும் என்றால் மனம் என்ற ஒன்று அவசியமாகிறது. மனம் இல்லை என்றால் அவன் சமாதி நிலை அடைந்தவன் அல்லது கோமா ஸ்டேஜ் பேஷண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மனமானது எப்படி ஆக்டிவேட் ஆகுது, மனதினுடைய குணம் என்ன, ஒரு மனசு எப்படி செயல்படுது, மனசுனா முதல்ல என்ன அப்படின்றதுல உங்களோட ஆராய்ச்சி எப்போது தொடங்க ஆரம்பிக்கின்றதோ அப்போதான் முதல்ல ஒருத்தவங்களுடைய அழகை கடந்தே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா எப்படி பார்க்குறீங்கன்னா, அவங்களுடைய அங்கம் அழகாக இருக்குது, கண் அழகாக இருக்குது, மூக்கு அழகாக இருக்குது, காது அழகாக இருக்குது, கை சூப்பராக இருக்குது, அவர்களுடைய மற்ற உடல் அங்கங்கள் செம்மையாக இருக்குது. இப்படியே நீங்கள் ரசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அவங்களோட ஃபீச்சர்ஸ் மட்டும்தான் பார்க்குறீங்க, பாடி அட்ராக்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் சாகிற வரைக்கும் இந்த பாடி அட்ராக்ஷன்லேயே மாட்டி உங்களது உயிரும் போயிடும், அவங்க உயிரும் போயிடும், உங்களால் அடுத்த கட்டம் போக முடியாது. கொஞ்சம் அடுத்த கட்டம் போய் மனமாக பார்க்கும்போது இந்த மொத்த உடலையும் இயக்குவது மனம்தான் என்பது உங்களுக்கு எளிமையாக புரிந்து விடுகிறது. எப்போ இந்த மொத்த உடம்பையும் இயக்குவது மனம்தான் என்பது உங்களுக்கு புரிந்து விடுகிறதோ அந்த மனதின் குணம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து யோசிக்கணும். எப்போதும் அந்த சிந்தனையில் இருக்கும்போது தான், நான் ஓவர் திங்கிங் சொல்லலை, ஓவர் திங்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இரிட்டேட் ஆகிடும், டென்ஷன் ஆகிடும், உங்களால் அடுத்த கட்டம் போக முடியாது. இப்போ நான் எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதை பற்றி சிந்திக்க வேண்டும், அதை பற்றி யோசிக்க வேண்டும். எப்படி ஒரு மனசு செயல்படுது அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது மனதினுடைய குணம் தெரிந்துவிடும். மனதினுடைய குணம் அப்படின்றது என்ன? நிலை இல்லாதது. அப்போ நிலை இல்லாததுன்றப்போ ஒரு மனைவியோ கணவனோ இல்லை குழந்தையோ இல்லை வந்து ஒரு தங்கச்சியோ ஒரு அண்ணனோ தம்பியோ யாரோ வந்து பேசும்போது நிலையில்லாத மனம் என்பது உங்களுக்கு புரிந்து விட்டது என்றால் பேசுறது மனசுதான்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்போ பேசுறது மனசு தான் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சோ அப்போ அவங்க என்ன வார்த்தையிலிருந்து வாயில எவ்வளோதான் மாற்றி மாற்றி பேசினாலும் நம்ப மாட்டீங்க அந்த வார்த்தை. ஏன்னா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னை புனிதப்படுத்துவதற்காக வார்த்தைகள் பொய்யாகத்தான் வரும் மேக்சிமம் காமன் பீப்புளுக்கு நான் சொல்கிறேன்.
ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு உண்மையை பேசுறதில்ல. அப்போ அந்த மனசு என்ன யோசிக்குது, இந்த மனசினுடைய குணம் என்ன, தன்னை எப்படி இது பாதுகாத்துக்கணும்னு நினைக்குது, எப்படிப்பட்ட டெக்னிக்கலாக அது பயன்படுத்துது, இது மனம் வந்து எப்படிப்பட்ட ஒரு வலிமை பெற்றவனாக இருக்கிறான் என்று அந்த மனதையே நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, மனதை கவனித்து கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் ரீட் பண்ணிடுவீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பேசவே வேணாம், அவங்க கண்ணை பார்த்தாவே அவங்களுடைய பாடி லாங்குவேஜை வச்சு, அவங்களுடைய லுக்கு, அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய உடல் அசைவுகள், இதை வச்சு உங்களால் ஈஸியாக கணிச்சிட முடியும் அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க. அவங்க பேசவே வேணாம், ரொம்ப ஈஸி மைண்ட் ரீட் பண்ணுறது. இது பெரிய மேட்டர்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் நீங்கள் பரம்பொருள் யோக பயிற்சி வாங்கி யோக பயிற்சி தீட்சை பெற்று நீங்கள் செய்யும்போது நீங்கள் மனமாக பார்க்கணுன்ற அவசியம் கூட இல்லை. நீங்கள் பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு. இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சில நேரத்தில் அந்த வைப்ரேஷன் வேவ் லென்த் மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்ல பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா என்ன அவங்க நினச்சாலும் கண்டுபிடிக்க முடியும். இருபத்தி நான்கு மணி நேரம் அந்த நிலையிலே இருக்க முடியும். பட் அதுக்குண்டான ஆற்றல் உங்களுக்குள் வேண்டும். அந்த ஆற்றலை சேர்த்து வைக்கும்போது, சேமிக்கும் போது பிறர் மனதை அறியக்கூடிய அந்த பக்குவம் என்பது உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த வகையில் தான் சித்தர் பெருமக்கள் வெறும் மனதை மட்டும் அவங்க பார்க்க மாட்டாங்க, மனதை கடந்து ஆன்மாவை பார்ப்பாங்க. ஆன்மாவை கடந்து எத்தனை ஜென்மம் கழிச்சு இந்த ஆன்மா இங்கே வந்திருக்குன்றது முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அத்தனை பதிவுகளும் அவங்க அவங்க உடம்புக்குள்ளேயே இருக்குது. அப்போ அந்த உடம்பை உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆக்சஸ் பண்ணக்கூடிய அந்த தன்மை இவங்க கான்சியஸ்னஸ்க்கு இருக்குது. சூப்பர் கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. Conscious mind, subconscious mind, super conscious mind. அவங்க சூப்பர் கான்சியஸில் இருப்பாங்க. சப்கான்சியஸில் மனுஷன் தான் இருப்பான். அவங்க சித்தர் பெருமக்கள் சூப்பர் கான்சியஸில் இருப்பாங்க. சூப்பர் கான்சியஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலும் அடைய முடியாது. குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல், தொடர்ச்சியான பயிற்சி இல்லாமல், கருணை உணர்வு, இந்த மூணில் ஏதோ ஒன்றாவது இருக்கணும். அப்படி இல்லாட்டினா நிச்சயமாக சூப்பர் கான்சியஸில் ஆக்டிவேட்டடாக இருக்க முடியாது. அவன் இருக்கிறதே சித்தர் பெருமக்கள் சூப்பர் கான்சியஸில் தான் இருப்பாங்க. அந்த சூப்பர் கான்சியஸ் மைண்டில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே கர்ம பதிவுகளை படிக்க முடியும், கர்ம பதிவுகளை அழிக்க முடியும், பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள முடியும், ஆகாய பதிவுகளை ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை படிக்க முடியும். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. பல சித்தர் பெருமக்கள் திருமூலர் சொன்னது, மாணிக்க வாசகர் சொன்னது, வள்ளலார் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஒரே கருத்துக்களாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? இவங்க புக்கை அவங்க படிச்சாங்களா? படிச்சிருக்கலாம் புக்கை, ஆனால் ஒரு சில தத்துவங்களை வேற வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது புக்கு படித்து மட்டும் சொல்றது கிடையாது. அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை அவங்க போய் அவங்களோட கான்சியஸ்னஸ் லெவல் வந்து ரீட் பண்ணியிருக்கு. அப்போ போன ஜென்மத்தில் என்ன நடந்தது, அதுக்கு முந்தின ஜென்மத்தில் என்ன நடந்தது, அப்போ அந்த உலகத்தில் என்ன பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது அவர்களுக்கு எளிமையாகி விடுகிறது. அப்போ ஒரே புத்தகம் தான், ஒரே தகவல் தான். அந்த தகவலை படிக்கும்போது அவங்கவுங்க பாணியில் அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்க வந்து நரேட் பண்ணுறாங்க, இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு சொல்லி புத்தகங்களாகவும் எழுதுகின்றார்கள். ஸோ உங்கள் கான்சியஸ்னஸோட லெவல் இன்க்ரீஸ் ஆகிறப்போ ஹையர் லெவலில் நீங்கள் வைப்ரேட் பண்ணும்போது பயிற்சி நிலையிலோ இல்லை குருமார்களுடைய அருளிலோ நீங்கள் அடுத்த கட்டம் பக்தி நிலையிலோ நீங்கள் போகும்போது ஈஸியாக அதெல்லாம் பண்ண முடியும். மைண்ட் ரீட் பண்ண முடியும், மற்றவருடைய எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள முடியும், உங்களுடைய முற்பிறவி ஞாபகங்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் எது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே இருக்கணும், எதை கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லிடுங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். நோண்டுவாங்க, போன ஜென்மத்தில் என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க, அப்போ நீ என்னவா இருந்தேன்னு கேட்பாங்க. இது தேவையில்லாத தலைவலி. அதை தெரிஞ்சுட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணுறது, அடுத்த கட்டம் போகிறதுன்றதுல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் எந்த ரகசியங்கள் தெரிந்தாலும் அது பிறர் நலன் கருதி, பிறருடைய வளர்ச்சி கருதி பெரும்பாலான ரகசியங்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. எந்த மாதிரியான ரகசியங்கள் அப்படின்னா, பிறரை பாதிக்கக்கூடிய அந்த ரகசியங்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. பிறரை பாதிக்காது அந்த ரகசியத்தை சொன்னால் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தாராளமாக அந்த ரகசியத்தை நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா பெரும்பாலான ரகசியங்களை மறைத்து விடுவது மிக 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 சிறந்தது. நன்றி, வணக்கம்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.